எங்களோட சிலபஸ்ல இருக்கிற இன்னொரு சிம்பிளான விஷயத்தை பத்தி தான் நாங்க இன்றைய படிக்க போறது. உராய்வு விசை என்றது. உராய்வு விசை கொஞ்சம் பெருசு மாதிரி நீங்க யோசிக்கிறதால தான் உங்களுக்கு கஷ்டம். அது மிச்சம் ஈஸியான ஒரு விஷயம். இப்ப ரெண்டு பொருட்கள் ஒன்றோடு ஒன்று தொடுகையில் இருக்கிற நேரம் ஒரு பொருள் இயங்க முற்பட்டால் அந்த இயக்கத்தை எதிர்க்கும் விதமாக தாக்கும் விசைதான் உராய்வு விசை. அப்ப உராய்வு விசை எப்போதும் இயங்கும் திசைக்கு எதிர் திசையில் தாக்கும். இயங்கும் திசைக்கு அல்லது இயங்க எத்தனிக்கும் திசைக்கு எதிர் திசையில தாக்கும். இப்ப வாகனம் வந்து இப்படி ரோட்ல இருந்தென்றால், இப்ப அது முன்னோக்கி அந்த ரோட போறேன்னு சொன்னால் உராய்வு எப்படி தாக்கும்? பின்னுக்கு தாக்கும். உராய்வு பின்னுக்கு தாக்கும். எதா இருந்தாலும் சரி, இப்ப ஒரு மேசையை நாங்க முன்னோக்கி தள்ளுறென்றால் உராய்வு தாக்கும் பின்னோக்கி. அப்ப உராய்வு விசை எப்போதும் இயக்கத்தை எதிர்க்கும் விதமாகத்தான் தாக்கும். உராய்வு விசை எப்போதும் இயக்கத்தை எதிர்க்கும் விதமாக தாக்கும். இந்த உராய்வு விசை இந்த போக்கு எப்படி என்றதை நாங்க பார்ப்போம். இப்ப நான் ஒரு மேசையை தள்ளுறேன். தள்ளுற டைம் நான் என்னத்தை கொடுக்கிற? விசைய கொடுக்கிற. தள்ளுகை அல்லது இழுவை தான் விசை. நான் தள்ளுறேன். ஆனா தள்ளின நேரமும் அந்த பொருள் அசையல்ல. அசையல்லேண்டா என்ன அர்த்தம்? நியூட்டன் முதலாம் விதிப்படி விசைகள் சமப்படுத்தப்பட்டால் தான் அந்த பொருள் அசையாது. அப்ப சமப்படுத்தப்படாத விசை தாக்கும் போது அது அசையும். அப்ப நான் இங்கே கொடுத்தது 5 நியூட்டனாக இருந்தால் எதிர் திசையில 5 நியூட்டன் விசை தாக்கி இருக்கிற, அதாலதான் அந்த பொருள் அசையல்ல. இப்ப பஸ் ரெண்டு பேர் தள்ளுற, அப்ப அந்த பஸ் போகலண்டா என்ன அர்த்தம்? அவங்க தள்ளுற விசைக்கு சமனான விசை எதிர் திசையில வழங்கப்பட்டு இருக்கிற. எதிர் திசையில யாருமே இல்ல, இந்த தொடுகையில் உள்ள மேற்பரப்பு மட்டும்தான் இருக்கிற. ஆகவே தொடுகையில் உள்ள மேற்பரப்பால ஒரு விசை வழங்கப்பட்டு இருக்கிற. அப்ப நான் இன்னும் தள்ளுற விசையை நான் அதிகரிச்சேன், 7 நியூட்டன் ஆக்கினேன், அப்பயும் அசையல்ல. அப்படி என்றா என்ன அர்த்தம்? எதிர் திசையில தாக்கின விசையும் 7 நியூட்டனாக அதிகரிச்சுட்ட. அதுக்கு பிறகு நான் கொடுக்கிற விசைய 9 நியூட்டன் ஆக்கினேன், அப்பவும் அசையல்ல. அப்படி என்றால் எதிர் திசையிலையும் என்ன எத்தனை நியூட்டன் விசை தாக்கிக்கிற? 9 நியூட்டன். அதே மாதிரி நான் ஒரு 9.5 நியூட்டன் கொடுக்க மட்டு மட்டாக அசைய ஆரம்பிக்குது, மட்டு மட்டாக அசைய ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அசையும் போது நான் கொடுக்க வேண்டிய விசையோட அளவு குறையுது. இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, ஒரு மேசையை வச்சு தள்ளி பாருங்க. அப்ப மெது மெதுவா நீங்க தள்ளுற அது அசையல்ல, ஒரு கட்டத்துல அது அசைய எத்தனிக்குது. அப்ப அசைய எத்தனிக்கும் போது நீங்க கொடுத்த விசையை பார்க்க தள்ளி கொண்டு போற நேரம் நீங்க கொடுக்கிற விசை குறைவாகத்தான் இருக்கும்.
இதுதான் உராய்வு விசையில் இருக்கிற கன்செப்ட். அப்ப உராய்வு விசை ஆரம்பத்துல எப்படி நாங்க கொடுக்கிற விசையை அதிகரிக்க அதிகரிக்க உராய்வு விசையும் அதிகரிச்ச குறிப்பிட்ட ஒரு எல்லை வரை, அந்த எல்லைக்கு மேல உராய்வு விசையால் அதிகரிக்க ஏலா. அப்ப அந்த பொருள் இயங்க தொடங்கும். இயங்க தொடங்கின பிறகு நாங்க கொடுக்கிற விசை கொஞ்சம் குறைவு. அப்ப எங்களை தள்ளுறது கொஞ்சம் ஈஸி மாதிரி. அப்ப இயங்க தொடங்கின பிறகு நீங்க கொடுக்கிற விசையை எவ்வளவு கூட்டினாலும் உராய்வு விசை மாறல்ல. இந்த உராய்வு விசைக்கு பேரு இயக்கவியல் உராய்வு விசை. இதெல்லாம் ஈஸி, சயின்ஸாக யோசிக்காமல் உங்களோட வாழ்க்கையோட சேர்த்து யோசித்தால் ஈஸி. அப்ப இந்த இடத்துல இருக்கிற உராய்வு விசை வந்து நிலையியல் உராய்வு. அந்த நேரம் பொருள் இயங்கல்ல, பொருள் ஓய்வில் உள்ள போது தாக்கும் உராய்வு என்ன? நிலையியல் உராய்வு. இந்த இடத்துல எல்லை உராய்வு, இதுக்கு மேல உராய்வு விசையால அதிகரிக்க இயலா, உராய்வு விசையோட எல்லை. இந்த இடத்துல பொருள் இயங்கும், இயங்கும் போது தாக்கும் உராய்வு என்ன? இயக்கவியல் உராய்வு, இயக்கவியல் உராய்வு. சரியா? இயக்கவியல் உராய்வு. அப்ப நிலையியல் நிலையில், அதாவது பொருள் அசையாத போது நான் 5 நியூட்டன் விசையை கொடுத்தால் உராய்வு விசையும் 5 நியூட்டன். நான் 10 நியூட்டனை கொடுத்தால் உராய்வு விசையும் 10 நியூட்டன். எக்ஸாம்பிள் இந்த கிராஃப் வந்திருக்கிற கிராஃப் வந்து இந்த கிராஃப்ல பகுதிகளை குறிக்க சொல்லி வந்திருக்கிற, இந்த இடத்துல தாக்கும் உராய்வு விசை எவ்வளவு, அந்த மாதிரி விஷயங்கள் கேட்டிருக்கிறேன். இந்த எங்களோட வாழ்க்கையோட சேர்த்து நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப ஒரு இந்த ஒப்பமான மேற்பரப்புல நாங்க வழுக்கி கொண்டு போறேன்னா, ஆனால் இப்போ ஒரு பொருளை இழுக்கிறதும் எங்களுக்கு ஈஸி. அதே நேரம் கரடு முரடான மேற்பரப்புல இழுக்கிறது கஷ்டம், இழுக்கிறது கஷ்டம். அப்ப உராய்வு விசை மேற்பரப்பின் தன்மையில் தங்கியிருக்கும், மேற்பரப்பின் தன்மையில் தங்கியிருக்கும். ஒரு சின்ன பொருளைன்னா எங்களை தள்ளி கொண்டு போறது லேசி, அதே மாதிரி பெருசண்டா எங்களுக்கு தள்ளி கொண்டு போறது கஷ்டம். அதுக்கு காரணம் செவ்வன் மறுதாக்கம் அதிகரிக்கிறது. எங்களுக்கு தெரியும் ஒரு பொருளோட திணிவு எம் என்றால் அதுல நிறை எவ்வளவு? MG, MG தான் நிறை. செவ்வன் மறுதாக்கம் என்றால் என்ன? மேற்பரப்பினால் வழங்கப்படும் மறுதாக்கம், மேற்பரப்பினால் வழங்கப்படும் மறுதாக்கம். அது பொதுவாக நிறைக்கு சமனாக இருக்கும். என்றாலும் அந்த வளைவான மேற்பரப்புகள் அது நிறைக்கு சமன் அல்ல. ஆகவே செவ்வன் மறுதாக்கம் நிறைக்கு எப்போதும் சமன் என்று எங்களை சொல்ல இயலாது. அதாலதான் உராய்வு விசை நிறையில் தங்கியுள்ளது என்ற பிழை, அது எதில் தங்கியுள்ளது? செவ்வன் மறுதாக்கத்தில் தங்கியுள்ளது. அப்ப உராய்வு விசை ரெண்டே ரெண்டு காரணிகள்ல தான் தங்கியுள்ளது. ஒன்று என்ன? மேற்பரப்பின் தன்மை. அடுத்தது என்ன? மேற்பரப்பின் தன்மை. அடுத்தது என்ன? செவ்வன் மறுதாக்கம். இந்த ரெண்டுலயும் தான் தங்கியுள்ளது. உங்களுக்கு எக்ஸாம்ல உராய்வு விசை திணிவில் தங்கியுள்ளது என்றால் அது பிழை, உராய்வு விசை நிறையில் தங்கியுள்ளது என்றால் அதுவும் பிழை, அது தங்கியுள்ளது செவ்வன் மறுதாக்கத்தில். அதே மாதிரி மேற்பரப்பின் பரப்பளவுல அது தங்கி இல்லை. அப்படி என்றால் இப்படி ஒரு பொருளை இப்படி வச்சு நாங்க தள்ளுறோம், அது விசை சமன். அப்ப மேற்பரப்பின் பரப்பளவில் தங்கியிருக்கவில்லை. உராய்வு விசை சம்பந்தமாக தந்திருக்கிற கேள்வி எல்லாம் எடுத்து பாருங்க. இந்த கொஞ்சம் விஷயத்தை தான் அவங்க கேட்டிருக்கிறது. அடுத்தது உராய்வை கூட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் எது, உராய்வை குறைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எது, அது எக்ஸாம்ல கேட்டிருக்கிறான். கூட்டணும்னா என்ன? மேற்பரப்ப கரடு முரடாக்கணும். இப்ப உங்களோட சப்பாத்துக்கு கீழே தவாளிப்புகள் காணப்படிய, அதே மாதிரி டயர்கள்லயும் தவாளிப்புகள் காணப்படிய, அது உராய்வை கூட்டுவதற்காக, உராய்வை கூட்டுவதற்காக. இப்ப அந்த செருப்பு தேஞ்சென்றால் அந்த மேற்பரப்பு ஒப்பமாகிறேன், நான் மேற்பரப்பு ஒப்பமாகிறேன், டயர் தேஞ்சென்றால். அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல உராய்வு விசை குறைவு, உராய்வு விசை குறைவுன்றதால வழுக்கி சென்று ஆக்சிடென்ட் ஆகிற சான்ஸ் கூட டயர்கள் தேஞ்சிருந்தால். அதே மாதிரி செருப்பும் தான், அந்த செருப்பும் தேஞ்சிருந்தா என்ன நடக்கும்? வழுக்குற, விளங்கினா? அப்ப உராய்வை கூட்டணும் என்றால் தவாளிப்புகள் இடணும், உராய்வை குறைக்கணும் என்றால் ஒப்பமிடணும், எண்ணெய் கிரீஸ் பூசுற, அதே நேரம் சைக்கிள்கள்ல குண்டு போதிகை, உருளை போதிகை இடுதல். இப்ப உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்து இந்த சந்தர்ப்பத்தில் உராய்வை கூட்ட யாது செய்யலாம். அப்ப அந்த சந்தர்ப்பத்தை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஐடியாவே இல்லை என்றாலும் உங்களுக்கு தெரியும் உராய்வை கூட்ட நாங்க என்னென்ன செய்யலாம். அந்த மூணு விஷயத்துல ஏதோ பொருத்தமான ரெண்டே எழுதிட்டு வாங்கோ. அப்ப உராய்வை குறைக்க என்ன செய்யலாம், உங்களுக்கு தெரிஞ்சத அப்படியே எழுதிட்டு வாங்கோ. எக்ஸாம்ல உங்களுக்கு மார்க்ஸ் எடுக்கலும். சில சந்தர்ப்பங்கள்ல சயின்ஸ்ல நாங்க விடுற பிழை என்னென்றால், அவங்க ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டா அந்த சந்தர்ப்பத்துக்குள்ளால யோசிச்சு விட எடுக்க பாக்குற. எங்களுக்கு அப்படி எக்ஸாம்ல பொதுவா கேள்வி வரல, தியரி தான், தியரி அப்ளை பண்ணதுக்கு தானே வாரது. அப்ப நீங்க உராய்வை கூட்டும் சந்தர்ப்பங்கள் குறைக்கும் சந்தர்ப்பங்கள் கேட்டா படிச்சு வச்சதை அப்படியே எழுதிட்டு வரையணும். உராய்வுல இதை தவிர மேலதிகமாக நீங்க தெரிஞ்சிக்கோண்டிய ஒரு விஷயம் கூட இல்ல. உராய்வுல எந்த கேள்வி வந்தாலும் இந்த அடிப்படை அறிவை வச்சு உங்களுக்கு செய்ய இயலும்.